ஓம் அகத்தீசாய நம. GNANA SAKTHI ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, புதுசாக ஒரு கான்செப்ட் நம்ம ஞானசக்தி ஊடகத்தில் ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமும் ஞானம் அப்படின்றதுனால ஒரு சிந்திக்கக்கூடிய விஷயமாக, கடினமான கேள்வியாக இல்லாமல் எளிமையான கேள்விக்கு மிக மிக எளிமையான பதில் இருக்கும். அதை யோசித்து பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. எல்லோரும் ஏற்றுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும், குழப்பி விடுற மாதிரி இருக்கும். அது நேரடியான பதிலாக இல்லாத சூட்சுமமான மறைமுக பதிலாக இருக்கும். அது ஒரு விளையாட்டு மாதிரி. அதை மக்கள் என்ன சொல்லுவாங்கனாக்கா கடிஜோக்குன்னு சொல்லிப்பாங்க. ஆனால் நம்ம என்ன அதில் சொல்கிறோன்னாக்கா, டேய் பதில சொல்கிறா அப்படின்ற மாதிரி தலைப்பை கொடுத்துட்டு அதில் நிறைய கடி ஜோக்ஸை சொல்ல போகிறோம். கேள்வி, ஒரு மாதத்தில் எத்தனை நாள் இருக்குது அப்படின்றது கேள்வி. இதுக்கு பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு சில நேரத்தில் முப்பத்தி ஒன்று இருக்கும், ஒரு சில மாதத்தில் ஒரு சில மாதத்தில் முப்பது நாள் தான் இருக்கும். பிப்ரவரி மாதம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அது லீஃப் ஆண்டா இல்லாட்டி சாதாரண ஆண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தெட்டுன்னு சொல்லுவீங்க, இல்லை இருபத்தொம்போதுன்னு சொல்லுவீங்க. அது மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். இப்படி நீங்கள் திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் உண்மையான ஆன்சர் என்னென்னா, ஒரு மாதத்தில் மூணு நாள் இருக்கும். எப்படி மூணே மூணு நாள் தான் இருக்கும் அப்படின்னாக்கா, நாள் அப்படின்றத டேன்னு நீங்கள் எடுத்துக்காத, நாலுன்றத ஃபோருன்னு எடுத்துங்க. அப்போது ஒரு மாதத்தில் எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னாக்கா, நாலுன்ற ஒரு தேதி இருக்கும், பதினாலு அப்படின்ற ஒரு தேதி இருக்கும், இருபத்தி நாலுன்ற ஒரு தேதி இருக்கும். அப்போ ஃபோர் ஃபோர்டீன் டுவெண்ட்டி ஃபோர். அப்போ ஒரு மாதத்தில் எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னாக்கா மூணு நாள் இருக்கும். அது எப்படியா இருக்கும்னா, நாலாக இருக்கும் தனியாக, பதினாலாக இருக்கும், இருபத்தி நாலாக இருக்கும். இதுதான் ஆன்சர். அப்போ நீங்கள் முப்பது, முப்பத்தி ஒன்று, இருபத்தெட்டா, இருபத்தொம்போதான்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. எளிமையான ஆன்சர் இது. புத்திசாலித்தனம்னு சொல்லிக்கலாம், இல்லை கடிஜோக்குன்னு சொல்லிக்கலாம், திறமையான பதில்னு சொல்லிக்கலாம். ஆனால் எல்லோரும் ஏற்றுக்கக்கூடிய ஒரு பதிலாக இருக்கும். கஷ்டப்பட்டு சொல்கிற ஒரு ஆன்சர், சிந்திக்க வேண்டிய சிரிக்க வேண்டிய விஷயமாக நகைச்சுவையாக இது இருக்கும். நம்ம பதிலை சொல்கிறா அப்படின்ற அந்த தலைப்பில் இனிமேல் நிறைய கடி ஜோக்ஸை பார்க்க போகிறோம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.